ஆப்ரேஷன் பண்றாங்களா?
எங்க?
ஆமா, எங்க அப்பா நம்பிராசன் உங்ககிட்ட வந்தாரா?
ஆமா வந்தார்.
அப் வந்துட்டாரா?
வந்துட்டார்ல, வராம இருப்பாரா?
அப்ப நீ எனக்கு சித்தி வேணும்.
ஆ, விஷயத்த சொல்ல என்கிட்ட வந்தார்.
விஷயங்களை சொன்னார்.
ஆமா,
காட்டுக்கு போய் கண்ணு கருத்துமா காவல் பார்க்க சொல்லியிருக்காரு. வந்த உடனே காவல் பார்த்தா நல்லா இருக்குமா?
நல்லாவே இருக்கு.
காவலை கொஞ்ச நேரம் ஒதுக்கி வச்சுட்டு, இந்த காட்டில் யாருமே இல்லை, நம்ம ரெண்டு பேரும் தனியாக இருக்கோம், கொஞ்ச நேரம் காதல் பண்ணுவோமா?
ஒதுக்கி வச்சுட்டு. ஆமா, கண்டிப்பாக.
காதல்னா தெரியுமா?
காதல்னா எனக்கு எப்படி இருக்கும்?
காதல்னா என் அன்பை உன்மேல் செலுத்துவது.
அன்பே ஒன் நான் என்ன செலுத்தணும்?
ஆமா, ஓ, என் ஒளியும் உன் விழியும் சந்தித்தா இது நெளியும் அது கிளியும். அதனால இன்னைக்கு உலகமே தள்ளுபடியில தான் இருக்கு. சித்திரம் சித்ரா பௌர்ணமிக்கு ஆத்துல அழகர் இறங்குனார்ல, அதை பார்த்தையா?
தள்ளுபடியா? என்ன தள்ளுபடி? ஆமா பார்த்தேன்ல, பச்சை பட்டு உடுத்து.
என்ன பட்டு உடுத்தி இறங்குனாரு? பச்சை பட்டு உடுத்தி இறங்குனாரு.
ஆமா
பச்சை பட்டு உடுத்தி எல்லா கடைக்கும் போனாயா?
ஆமா,
ஆமா, தல்லா உலகத்துல தண்ணி பிச்சு அடிச்சாங்களா?
கண்டிப்பா பார்த்தேன்ல.
உன் இதை உன் இதை பார்த்தே அடிச்சிருப்பாங்களே, முகத்தை பார்த்தேன் அடிச்சாங்கல்ல.
ஏய் ஆமா, உண்மையிலே அடிச்சாங்க.
கடைகளில் பார்த்தியா விளம்பரம் போடு போட்டுருந்துச்சா?
என்ன போடு போட்டு இருந்துச்சு?
பூரா ஒன்று எடுத்தா ஒன்று இலவசம்.
ஒன்னு எடுத்தா ஒண்ணு. அப்படி என்ன ஒன்னு எடுத்தா ஒன்னு இலவசம்?
மாட்டுத்தாவணி பக்கத்தில் சரவணா ஸ்டோர் நேற்று போயிருந்தேன்.
சரி
அதே அப்பா ஒரு சேலை எடுத்தா ஒரு பாவாடை இலவசம், ஒரு வேஷ்டி எடுத்தா ஒரு கோடு ஓட்ட டவுசர் இலவசம், ஒரு ராமராஜ் சட்டை எடுத்தா ஒரு வைக்கிங் பனியன் இலவசம், ஒரு ஜீன்ஸ் பேண்ட் எடுத்தா ஒரு பூமர் சட்டி இலவசம், அது ஒரு அண்டா சட்டி வாங்கினா ஒரு குண்டா சட்டி இலவசம், ஒரு இட்லி சட்டி வாங்கினா ஒரு பனியார் சட்டி இலவசம்.
சரி, ஏன் கேளுங்க. ஓ சரி, ஓ
அதே மாதிரி ஆமா அதே மாதிரி ரெண்டு கமாம் சோப்பு வாங்கினீங்கன்னா ஒரு மினி சோப்பு இலவசம், ரெண்டு கிளினிக் பிளஸ் ஷாம்பு வாங்கினா ஒரு மினி ஷாம்பு இலவசம், கக்கூசி விளக்குற மாதிரி வாங்கினா உன்னை அடிக்கிற விளக்கு மாதிரி இலவசம்.
அப்படிலாம் இருக்கு. சரி, ம்,
இன்னும் ரெண்டாயிரத்தி இருபத்தெட்டில் என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்?
ஒரு வீட்டில் பொண்ணு எடுத்தா அந்த வீட்டில் கொழுந்தியா இலவசம் ஆயிரும், கொழுந்தியா இல்லாட்ட மாமியா இலவசம் ஆயிரும், மாமியா இல்லாட்ட மாமனார் இலவசம், மாமனார் இல்லாட்ட வெறும் வீட்டை முட்டிக்கிட்டு கிடக்க வேண்டியதுதான்.
கொழுந்தியா இல்லாட்டினா, மாமியாவும் இல்லாட்டினா, மாமனாரும் இல்லாட்டினா, அப்படிதான்.
அது மாதிரி உன்னை எடுத்தா உன் தங்கச்சி எனக்கு இலவசம், ஏன் என்ன எடுத்தீங்கன்னா என் தம்பி உனக்கு இலவசம்.
ஓ, என் தங்கச்சி இலவசம். உண்மையிலேயே உங்க தம்பி இலவசமா?
நான் ஆமாம், நாங்கள் ஏழு பேர் இருக்கோம்ல.
ஏழு பேர் இருக்கீங்களா?
ஆ, என் தம்பி இருக்கானே, அவன் சேட்டைக்காரன், வேட்டை அப்படி ஆடுவேன். ஆமாம், சரியா போச்சா?
இத்தனை எனக்கு தெரியாம போச்சு. உங்க தம்பியை ஒரு நாள் பார்த்தே ஆகணும். முதல்ல உங்க அண்ணன் தம்பி எல்லாத்தையுமே காட்டிருங்க.
பார்க்கிறியா? நான் என் தம்பி ரொம்ப மோசமானவன். ஆமாம், ஒரு மணிக்கு எந்திரிச்சுக்கிட்டு அதான் வேணும்னு அடம் பிடிப்பேன்.
அப்படி இல்லை, நல்லவராதான். எதுதான் வேணும் பாரு.
கடையில் இல்லாத பொருளாக கேட்பேன். நானும் எவ்வளவோ சொல்லி பார்க்குறேன், கேட்க மாட்டேங்கிறேன்.
ஏன் கேட்க மாட்டியா? என்கிட்ட கூட்டு வாங்க, நான் சொல்ல வச்சு கேட்க வைக்கிறேன்.
ஆ, உன்கிட்ட கொடுத்தா கேட்பியா?
ஆ, என்கிட்ட கேட்டா சொன்ன பிடிச்சி கண்டிப்பா கேட்பேன்.
உனக்கு ஒருத்தனுக்கு தான் தம்பி அடங்குவான்னு நினைக்கிறேன்.
அதான் சொல்றேன், என்கிட்ட கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லிட்டேன்.
அப்போ விருந்தாடி மாதிரி என் வீட்டுக்கு வா, என் தம்பியை உன்கிட்ட காமிக்கிறேன்.
கண்டிப்பா
அதனால உன்னை கல்யாணம் முடித்து என் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போய் உன் வீட்டிலேருந்து எனக்கு சீரெல்லாம் கொடுப்பாங்க.
வீட்டுக்கு கூட்டு போய் என்னென்ன சீர்?
அண்டாவில் ரெண்டு, ஒரு ஒரு பொங்கப்பானையில் அதிரசம், ஒரு பொங்கப்பானையில் முறுக்கு, ஒரு அப்பாச்சி வண்டி, சோபா கட்டில் கொடுத்தோன்னே நம்ம ரெண்டு பேரும் வீட்டுக்கு போயிடுவோம்.
குண்டாவுல இருந்து அதிரசம், முறுக்கு, அப்பாச்சி வண்டி. ஓ, வீட்டுக்கு போய் எதற்கு கொடுத்துருக்காங்க.
அதிரசம் எதுக்கு கொடுத்துருக்காங்க? நம்ம ரெண்டு பேரும் அதிரசத்தை சாப்பிட்டுட்டு வாழ்க்கையில் இனிப்பாக வாழணும்.
சாப்பிட்டுட்டு ஓ, அதனாலதான் அதிரசம்.
முறுக்கு எது கொடுக்குற?
முறுக்கு எது கொடுக்குறாங்க?
நீ புருஷனை எதிர்த்து பேசினேன்டா சனி மூலையில் வச்சு நொறுக்கிறதுக்கு தான் முறுக்கு.
தூக்கி போட்டு உன் வாயை அப்படியே குத்தி உரைக்கிறது.
அப்படியே வீட்டுக்குள்ளே போனோடனே அந்த சோபா கட்டில் நான் உட்காந்துருவேன்.
நான் உங்க பக்கத்துல உட்காருவேனா?
நீ செம்புல நீ செம்புல பாலை கொண்டு வருவ.
செம்பு நிறையா வா.
ஆமாம், பாதி பாலை குடிச்சிட்டு பாதி பாலை உன்கிட்ட கொடுப்பேன்.
சரி, மீதிப்பால
ஆமாம் மாமா எனக்கு பசிக்குது அப்படிம்பேன்.
அப்ப நான் என்ன பண்ணணும்?
அப்புறம் நான் என் பழத்தை தூக்கி உன் வாயில தள்ளுவேன்.
ஓ, என்ன பழம்?
வா ரஸ்தாளி பழம்.
ரஸ்தாளி.
பாதி பழத்தை சாப்பிட்டு பாதி பழத்தை நான் சாப்பிடுவேன்.
சரி.
உன் கையை பிடிப்பேன், நீ ஆம்ப கொஞ்சம் மேலே பிடிப்பேன், நீ ஊம்ப.
ஆ சரி.
ஆமாம், நம்ம கல்யாணத்தன்னைக்கு லாவண்யா மைக் செட்டு தான். அதனால என் மனசில் ஒன்று எப்படி நினச்சிக்க தெரியுமா?
எப்படி நினைச்சிருக்கீங்க சொல்லுங்க?
நான் என் நான் நினச்சதை சொல்லணும்டா. என் கண்ணே, என் கட்டி கரும்பே, உன்னை பார்த்து எவ்வளவு நாளாச்சு. ஆமாம், என் தங்கச்சி சொன்ன குரங்கு மாதிரியே இருக்கியே நீ.
ஏ குரங்கு மணி இருக்கேனா?
இல்லை, மனுஷன் குரங்குல இருந்து தானே மனுஷன் வந்தேன், அது மாதிரியே இருக்கு. அதனால எப்படி இருக்கு தெரியுமா?
எப்படி?
உன் அழகுக்கும் அடடடா, ஊர் உலகத்தில் உன்னை விடவா எனக்கு வேணும் வேணும்.
நான் அதுக்குள்ளேயும்.
இல்லை பார்க்க இடத்த பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கு.